சிறப்புரையாற்ற வருமாறு திரு மாதுகண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
திரு மாது கண்ணன். இவர் திறம்பட உரை பணியாற்றுவதில் மன்னன், சுவைபட உரையாற்றுவதில் மாமன்னன். இந்த மாமன்னனை மனங்களை கொள்ளை கொள்ளும் மாது கண்ணன். இந்த மாமன்னன் மனங்களை கொள்ளை கொள்ளும் மாது கண்ணன்.
இப்படிலாம் பேசுன பிறகு என்ன பேசுறதுன்னே தெரியலையே. இப்போ ஏதாவது ஜில்லுன்னு இருக்கட்டும், ஏசிலாம் வேற இல்லை, இங்கே போடல இன்னைக்கு. அனைவருக்கும் வணக்கம். சென்னை துறைமுகத்தின் 115வது வயதில் சென்னை துறைமுகத்தில் நுழைந்து 142வது வயதில் பணி நிறைவு பெறும் முருகேசன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு பணி நிறைவு பாராட்ட சொல்றதா, நம்ம ஜனங்களுடைய திறமையெல்லாம் பாராட்டுறதான்னு எனக்கு புரியல. அந்த அளவுக்கு கவிதையை வாசிக்கிறாங்க, பேசுறாங்க, அப்படியே ஸ்பான்டேனியஸா வந்து பேசுறாங்க. இவ்வளவு பேர் இவ்வளவு திறமையை எங்க வச்சிருந்தாங்கன்னே தெரியல. எனக்கு எதை முதலில் செய்வது எதை பின் செய்வது என்று கொஞ்சம் ஒரு கேள்வியே வந்துருச்சு. முருகேசன் எப்பவுமே ரொம்ப ஒரு அன்பும் பாசமும் நிறைந்த மனிதர். அவரை பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு எப்பவுமே வந்து ஒரு ரொம்ப ஒரு நம்ம கூட பிறந்த ஒரு சகோதரரை பார்க்குற உணர்வு எப்பவுமே இருக்கும். அந்த உணர்வு வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அவர் முதல்ல பார்த்ததுல இருந்து சில பேர் நம்ம வந்து ஒரு ஃபாதர் ஃபிகர் மாதிரி பார்ப்போம், சில பேர் பிரதர் ஃபிகர் மாதிரி பார்ப்போம். உண்மையிலேயே அவர் ஒரு பிரதர் ஃபிகர் தான் எப்பவுமே. நீங்க வந்து இப்போ கடைசியா நோ டியூஸ் சீட்டு E2 பாக்குறீங்க. உங்க வாழ்க்கையில் சந்தோஷம் டியூஸ் இல்லாமல் எப்பவுமே வந்து மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருப்பதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க அதாவது நான் சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு செய்தி பார்த்தேன். எனக்கு ரொம்ப நல்லா அந்த அந்த வாசகங்களை வந்து உங்களுடைய வாழ்த்துக்களோடு நான் பொருத்தி பார்க்கணும்னு நினைச்சேன். ஆக்கு அப்புறமா ஆ ஏன் வருதுன்னு சொன்னாங்கன்னா அன்புடன் இருக்க ஆசைப்பட வேண்டும் என்பதற்காக. ஈக்கு அப்புறம் ஈ எதுக்கு வருதுன்னா இருப்பவர்கள் ஈய வேண்டும் என்பதற்காக. அப்புறமா ஊக்கு அப்புறம் ஊ எது வருதுன்னா உயர்ப்பே உயர்வு ஊக்கம் தந்து உயர்த்தும் என்பதற்காக. ஏ எதுக்குன்னா எதையும் ஏன் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு அந்த உயிரெழுத்து பத்தி ஒரு பட்டியல் இருக்கும். உண்மையிலே அந்த பட்டியல் நம்முடைய முருகேசன் அவர்களுக்கு பொருந்தும். கண்டிப்பாக நம்ம உடனே சொன்ன உடனே கை தட்டினவங்க நம்மளுடைய கற்பகலட்சுமி தான். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அவர் வந்து எப்பவுமே வந்து ஸ்டெப்ஸ் பை ஸ்டெப்பா எல்லாத்தையும் பார்த்து தான் பண்ணுவாரு. அவர் வந்து வாணியம்பாடியில பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காரு. மேக்ஸ்ல வந்து தியரம் ப்ரூஃப்லாம் இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்புக்கு ஏன் காரணம் எழுதணும், அந்த படிப்புடைய பின்னணி தான் வந்து மிக முக்கியமா அவருக்கு வந்து அந்த அந்த பழக்கத்தை உருவாக்குச்சு. பிஎஸ்சி மேக்ஸ் சொன்ன உடனே எம்எஸ்சி மேக்ஸ் பத்தி சொல்லணும். ஏன்னா அவர் வந்து எம்எஸ்சி மேக்ஸ் படிக்க சென்னைக்கு வந்தாரு. ஆமா ஆமா, எம்எஸ்சி மேக்ஸ் படிக்க சென்னைக்கு வந்தாரு. ரொம்ப முக்கியமா வந்து நம்மளோட லக்ஷ்மி படிச்ச, நம்ம ரிட்டையர் ஆன லக்ஷ்மி படிச்ச ராமானுஜம் இன்ஸ்டியூட் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸ்ல சீட்லாம் கிடைச்சது. 2 மாசம் போய் படிச்சாரு. அவருடைய அண்ணன் வந்து ஒரு சீக்கிரமா அவருடைய இதனால் இறந்து போனதுனால குடும்பத்தை தாங்க வேண்டிய சூழ்நிலை. அதனால கணிதத்தை தியாகம் செய்து கணக்காளராக மேனேஜராக நம்ம கேஸ் கம்பெனியில போயிட்டார் அவரு. அன்னைக்கு வந்து 87ல அவர் துவங்கிய ஒரு வாழ்க்கைன்றதான் அதுக்கப்புறமா சென்னை துறைமுகத்துக்கு ஒரு பயணத்தை நோக்கி. உண்மையிலேயே அது வந்து சின்ன வயசுல அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டவங்களுக்கு தான் தெரியும் நம்மளுடைய எப்படி குடும்ப சூழல்லாம் எப்படி இருக்கு, அதெல்லாம் எப்படி நம்ம பண்ணணும், என்ன விஷயங்கள்லாம் எப்படி பார்க்கணும் பண்ணணும் அப்படின்றது. நீங்க வந்து சோன் பப்படி கொடுத்தீங்களா? ஆமா, வழக்கமா சோன் பப்படியை ஒரு காகிதத்தில், அதாவது ஒரு புத்தகத்துல இருக்கிற காகிதத்தை கிழிச்சு மடிச்சு கொடுப்பாங்க. இவர் வந்து சோன் பப்படியை வந்து அது வந்து கொஞ்சம் சோன் பப்படி இருக்கும், இது ஒரு டப்பா கொடுத்தாங்க. என்ன பண்ணோம், புக்கை படிச்சுக்கிட்டே காகிதத்தை புரட்டி படித்துக்கொண்டே சோன் பப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு புக்கை கொடுத்தாரு. அப்படிதானே? ஏன்னா நம்ம நார்மலா என்ன செய்வோம், சோன் பப்படி கொடுத்தா என்ன பண்ணுவோம், அந்த பேப்பரை வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பேப்பர் எடுத்தா படிப்போம் ஏதாவது இருக்கான்னு. நீங்க வந்து சோன் பப்படியை வந்து முழுக்க முழுக்க பொறுமையா சாப்பிடணும்னு புக்கு கொடுத்தீங்க. நீங்க உங்களுக்கு அந்த சோன் பப்படிக்கும் புத்தகத்திற்கும் என்னுடைய நன்றி கண்டிப்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பொதுவாக வந்து ஒரு பாட்டு ஒன்று ரொம்ப எனக்கு பிடிக்கும். நம்ம சுரேஷ் பாட சொன்னா ரொம்ப பந்தா பண்றாரு, ரொம்ப நல்லா பாடுவார் அவரு. என்ன பாட்டு நீ தான் சொல்லணும். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாசைகள் எதுவும் தேவையில்லை, சிறு புள்ளில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. ஆனந்த யாழை மீட்டுகிறாள்ன்ற பாட்டு. இந்த பாட்டை கேட்டா உங்களுக்கு ஞாபகம் வரும், ஒரு அப்பா ஒரு குழந்தை. அதாவது முத்தம் என்பது காமத்தின் வகை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வாசகத்தோட வரும் அந்த பாடல். அப்பாவும் மகளுடைய பாசத்தை பத்தி ரொம்ப நல்லா சொன்னோம். நீங்க முடிஞ்ச அந்த பாட்டை பாடு. அந்த பாடல் பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு அப்பா மகள் வரல, எனக்கு முருகேசை பார்த்தாவும் அப்பா மகள் ஞாபகம் வரும். ஏன்னா எல்லா நிகழ்ச்சிக்கும் பொண்ணு கொண்டு வருவார். தன்னுடைய பொதுவான துறைமுகம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் தன் மகளை கூட்டு கொண்டு வந்த ஒரே தந்தை கண்டிப்பா அவர்தான். அவங்களுடைய பேர் மகள் வேதப்பிரியா தானே உங்க பேரு. வேதப்பிரியாவோட எப்பவுமே வருவார். அந்த தந்தை மகள் அந்த பாட்டை பார்த்த உடனே எனக்கு முதல்ல அந்த பாட்டு, இப்ப அந்த பாட்டுக்கு வந்து நான் உங்களை ஞாபகம் வச்சுக்கிறேன். எப்பவுமே சிறப்பா நீங்க வந்து அந்த கூட்டு வருவீங்க. அந்த பாடலை பார்த்தா உங்க ஞாபகம் தான் வரும் எங்களுக்கு. நான் அவரை கேட்டேன், நீங்க வந்து வருங்காலத்துல என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. அவர் இந்த சிக்கனாங்குப்பத்துல அவங்க வாழ்க்கை வரலாறுலாம் ரொம்ப நல்லா சொன்னாங்க. சிக்கனாங்குப்பத்துல ஆரம்பிச்சு அவரும் சொன்னாரு, நான் சிக்கனாங்குப்பத்துக்கு திரும்பவும் போகலான்னு இருக்கேன். அங்க வந்து நிகழ்ச்சிகள்லாம் நான் வந்து கலந்துக்கிறதே இல்லை, நிறைய நிகழ்ச்சிலாம் நடக்கும், சிக்கனாங்குப்பத்துக்கு போகலான்னு இருக்கேன், விவசாயம்லாம் பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னு. உடனே பக்கத்துல இருக்க மனைவி யோசிப்பாங்க, என்னடா அது ரிட்டையர் ஆன உடனே போயிட போறாருன்னு. அவரோட அந்த கேள்வி நானே கேட்டேன், அப்பனா உங்க வைஃப் இங்க வந்து பியூட்டி பார்லர்லாம் வச்சிருக்காங்க, பசங்கெல்லாம் படிப்புலாம் இருக்கேன். இல்ல இல்ல இப்பெல்லாம் இல்ல, அவங்களும் ஒத்துக்கொண்ட பிறகு, பயப்படாதீங்க நீங்களும் ஒத்துக்கொண்ட பிறகு சிக்கனாங்குப்பம் போலான்னு இருக்காரு அவரு. அதனால அந்த கிராமத்து வாழ்க்கையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி முருகேஷ் வந்து நிஜமாவே எனக்கு வந்து சொன்ன மாதிரி முருகேஷ் அப்படின்னா முதல்ல வந்து சேஃப்டி. நான் அவர் முதல்ல சேஃப்டி ஆஃபீஸர் நினைச்சிட்டேன் நான். அப்புறமா தான் சார் சொன்னாங்க, சார் வந்திருக்காரு, சித்தையன் சார் வந்திருக்காரு, அவர் தான் சேஃப்டி ஆஃபீஸர், இவர் வந்து சேஃப்டி ஆஃபீஸ்ல இருக்க ஒரு சின்ன சீஃப் ஆஃபீஸர் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து அந்த சேஃப்டி விழாவெல்லாம் நடத்திருக்காரு. பல்வேறு வகையிலும் எப்பொழுதுமே சிறப்பு. இப்போ கடைசியாக நம்ம கூட ஒரு ஃபைல் ரொம்ப குழப்பத்துல இருந்து செட்டில் பண்ணி கொடுத்தாரு. அந்த தீரத்துக்கு ஒரு ப்ரூஃப் எழுதினாரு, ரொம்ப நாள் எழுதாம இருந்த தீரத்துக்கு. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். நீங்கள் பன்மேலும் அமைதியாக இருக்க, உங்களுடைய அமைதியுடன் வாழ, உங்க பசங்களோட அந்த தந்தை மகள் பாசம் இன்னும் நீங்க அப்படியே ஒரு பசுமையுடன் இருக்க, அனைவரும் இருக்க உங்களுக்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம். அ ஆ இ பெருமையையும் பணி ஓய்வு பெறுபவர்களுடைய சிறப்பையும் விரிவாக கூறி நன்றாக உரையாற்றிய மாதுகண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.